அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமகரு மகரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாகிரீன். இத் காலல்லாஹு யா ஈசா இன்னி முதவஃபீக வராஃபிஉக இலைய வமுதஹிருக ومطهرك من الذين كفروا وجاعل الذين اتبعوك الذين اتبعوك فوق الذين كفروا إلى يوم القيامة. ثم إلي مرجعكم فأحكم بينكم فيه فيما كنتم فيه تختلفون. فأما الذين كفروا فأعذبهم عذابا شديدا في الدنيا والآخرة وما لهم من ناصرين. وأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفي فيوفيهم أجورهم والله لا يحب الظالمين. ذلك نتلوه عليك من الآيات والذكر الحكيم وذكر الحكيم. إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب تراب ثم قال له كن فيكون. الحق من ربكم فلا تكن من الممترين. فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. إن هذا لهو لهو القصص الحق وما من إله إلا الله وإن الله لهو العزيز الحكيم. صدق الله العظيم. ஈசாவை நிராகரித்த அவர்கள் அவரைக் கொலை செய்ய சதி செய்தார்கள். எனினும் அல்லாஹ் அவரைக் காப்பாற்றி தங்களில் ஒருவனையே அவர்கள் கொலை செய்து விடும்படி அல்லாஹ் அவர்களுக்கு சதி செய்து விட்டான். அல்லாஹ் சதி செய்பவர்களில் மிக மேலான சதி செய்பவன். ஈசாவை நோக்கி அல்லாஹ் கூறியதை அவர்களுக்கு ஞாபகப்படுத்துவீராக.
ஈஸாவே! நிச்சயமாக நான் உமக்கு உமது ஆயுளை முழுமைப்படுத்துவேன். உம்மை நம்மளவில் உயர்த்திக் கொள்வேன். நிராகரிப்பவர்களின் அவதூறிலிருந்து உங்களைப் பரிசுத்தமாக்கி வைப்பேன். உங்களைப் பின்பற்றுபவர்களை பின்பற்றுபவர்களை நிராகரிப்பவர்கள் மீது இறுதி நாள் வரை மேலாக்கி வைப்பேன் என்று கூறி ஈசா என்று கூறி ஈஸாவே அந்நிராகரிப்பவர்களை நோக்கி என் கூறியதை நீர் கூறுவீராக. அல்லாஹ்வாகிய என்னிடமே நீங்கள் மீண்டும் வருவீர்கள். நீங்கள் தர்க்கித்துக் கொண்டிருப்பவற்றைப் பற்றி அந்நேரத்தில் நான் உங்களுக்கிடையே தீர்ப்பளிப்பேன் என்று கூறினான். ஆகவே அவர்களில் எவர்கள் உம்மை நிராகரிக்கிறார்களோ அவர்களை நான் இம்மையிலும் மறுமையிலும் கடுமையாக வேதனை செய்வேன். அவர்களுக்கு உதவி செய்பவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். நவுதுபில்லாஹி மின்ஹா. எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களைச் செய்கிறார்களோ அவர்களின் நற்கூலியை அல்லாஹ் அவர்களுக்கு முழுமையாக வழங்குவான். அல்லாஹ் நிராகரிப்பவர்களை நேசிப்பதில்லை. நபியே! நாம் உம்மீது ஓதிய இவை இறைவனுடைய வசனங்களாகவும் ஞானம் நிறைந்த உபதேசங்களாகவும் இருக்கின்றன. நிச்சயமாக அல்லாஹ்விடம் ஈஸாவுக்கு உதாரணம் ஆதமுடைய உதாரணத்தைப் போன்றதே. அவன் அவரை மண்ணால் உற்பத்தி செய்து மனித மனிதனாக ஆகு என்று கூறினான். உடனே அப்படி ஆகிவிட்டது. நபியே! ஈஸாவைப் பற்றி உமக்கு இறைவனிடமிருந்து கிடைத்த விஷயங்கள் தான் உண்மையானவை. ஆகவே இதைப் பற்றி சந்தேகப்படுபவர்களில் நீரும் ஒருவராக ஆகிவிட வேண்டாம். இன்ஷா அல்லாஹ். நபியே! இதைப் பற்றி உமக்கு உண்மையான விவரம் கிடைத்த பின்னரும் உம்மிட உம்மிடம் எவருக்கும் எவரும் தர்க்கித்தால் அவர்களுக்கு கூறுவீராக, வாருங்கள், எங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பிள்ளைகளையும் எங்கள் பெண்களையும் உங்கள் பெண்களையும் எங்களை உங்களையும் அழைத்து ஒன்று சேர்த்து வைத்துக் கொண்டு ஒவ்வொருவரும் நாம் கூறுவதுதான் உண்மையென சத்தியம் செய்து கொண்டு சத்தியம் செய்து இதற்கு மாறாக கூறும் பொய்யர்களை மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகுவதாக என்று பிரார்த்திப்போம் என்று கூறும்படி கட்டளையிட்டான். இவ்வாறு நபியவர்கள் அழைத்த சமயத்தில் ஒருவருமே இப்படி சத்தியம் செய்ய முன்வரவில்லை. நிச்சயமாக இதுதான் உண்மை வரலாறு. வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாரும் இல்லவே இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் தான் அனைவரையும் மிகைத்தவன் ஞானமுடையவன் ஆவான். பேஷக் அல்லாஹ்.